அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தின் மூலமாக இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை கேளுங்கள். அந்த வார்த்தையில் பலப்படுங்கள். அந்த வார்த்தையில் ஜீவன் இருக்கிறது. இந்த காலை வேளையிலும் இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தையை கவனிப்போமா? இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம். படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகு காலமாய் வியாதியஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, நீ சொஸ்தமாக வேண்டுமென்று விரும்புகிறாயா என்று கேட்டார். ஆம் பிரியமானவர்களே, உதவியற்ற சிறுமையானவனை ஆண்டவர் விடுவிப்பார். கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் விடுவிக்கிற தேவன் இந்த காலை வேளையில் உங்களுக்காக கடந்து வந்திருக்கிறார். இந்த வார்த்தை உங்களுக்கு அனுப்பியிருக்கிறார். ஒருவேளை எனக்கு யாரும் உதவி செய்ய இல்லை, என்னை எல்லாரும் கைவிட்டு விட்டார்கள், நான் உதவியற்ற நிலைமையில் இருக்கிறேன், ஆதரிக்க ஒருவரும் இல்லை என்று நீங்கள் யோசித்து கொண்டிருக்கிறீர்களா? உங்களுக்கு உதவி செய்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார். உங்களை விசாரிக்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார். கட்டாயம் அவர் உங்களுக்கு உதவி செய்வார். அவரிடத்தில் உங்கள் காரியங்களை எல்லாம் ஒப்புக்கொடுங்கள். அவர் உங்களை விசாரிக்கிற தேவன். விசாரித்து உங்களுக்குரிய காரியங்களை அவர் நிறைவேற்றி முடிப்பார். ஆம், பசியாக இருக்கிறவர்களுக்கு ஆகாரம் கொடுப்பார். கட்டுண்டவர்களை கர்த்தர் விடுதலையாக்குவார். திக்கற்ற பிள்ளைகளுக்கு அவர் ஆதரவு தெரிவிப்பார். தகப்பனாக இருப்பார். பரதேசிகளை கூட அவர் காப்பாற்றுகிறார். இப்படிப்பட்ட தேவன் உங்களுக்கு இருக்கிறார். ஆகினால எனக்கு உதவி செய்ய ஒருவரும் இல்லை என்று ஒரு நாளும் கலங்கி நின்று விட வேண்டாம். இங்கே பாருங்கள், முப்பத்தி எட்டு வருடமாய் ஒருவன் வியாதிப்பட்டு கிடக்கிறான். இந்த பெதஸ்தா குளத்தில் இருக்கிறான். அந்த குளத்தின் அருகாமையில் ஐந்து மண்டபங்கள் இருக்கிறது. இந்த ஐந்து மண்டபங்களிலே வியாதியஸ்தர்கள் எப்பொழுதும் படுத்து கொண்டு இருப்பார்கள். குருடர்கள், சப்பானிகள், சூம்பின உருப்புடையவர்கள், செவிடர்கள், இப்படி பல பலவீனமான ஜனங்கள் அங்கே இருப்பார்கள். அந்த பெதஸ்தா குளத்தை எப்பொழுதாவது தெய்வதூதன் வந்து கலக்கும்போது அதில் முதல்ல இறங்குகிறவன் எப்பேற்பட்ட வியாதி இருந்தாலும் அவனுக்கு சுகம் கிடைத்துவிடும். அப்படிப்பட்ட நம்பிக்கையோடு எதிர்பார்ப்போடு அங்கே அநேகர் காத்திருக்கிறார்கள். அவர் எல்லாரும் ஒரு நாள் சுகம் பெற்று திரும்பி செல்லுவதற்கு வாய்ப்பு இருந்தது. ஆனால் இந்த மனிதனை பாருங்கள், முப்பத்தி எட்டு வருடமாக ஒரே இடத்துல படுக்கிறான். அவன் சொல்லுகிறான், குளம் கலக்கப்படும் போது என்னை கொண்டு போய் விடுவதற்கு எனக்கு ஒருவரும் இல்லை, நானாக இறங்குவதற்கு முன்பதாக வேறொருவன் முந்திக் கொள்ளுகிறான். ஆக எந்த நிலையிலும் நம்பிக்கையற்ற ஒரு நிலைமை. ஆண்டவர் அவனை பார்த்து தான் சொல்லுகிறார், உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட. பாருங்கள், முப்பத்தி எட்டு வருட அந்த வியாதி ஒரு நொடி பொழுதிலே காணாமல் போனது. இயேசு தேடி சென்று நீ சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டு அவனுக்கு சுகத்தை கொடுத்தாராம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, உபத்திரப்படுகிறவனுடைய உபத்திரவத்தை அவர் ஒரு நாளும் அற்பமாக எண்ண மாட்டார். அப்படிப்பட்டவர்கள் தன்னை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர்களை அந்த ஜெபத்தை கேட்டு அவர்களுக்கு பதில் கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். ஒரு குருடன் வழியருகே பிச்சை கேட்டு கொண்டிருந்தானா. இயேசு அந்த பக்கமாய் கடந்து போகிறார் என்று அவன் அறிந்தவுடனே, இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சத்தமாய் கூப்பிடுகிறான். சுற்றி இருந்தவர்களெல்லாம் அவன் பேசாதிருக்கும்படி அதட்டினார்கள். இயேசுவோ நின்று அவனை தம்மிடத்தில் வரும்படி அழைத்தாராம். ஏன் தெரியுமா? அவன் அதிக அதிகமாய் தொடர்ந்து கூப்பிட்டு கொண்டே இருந்தான். இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று அவர்கள் சத்தம் போட்ட பிற்பாடும் அவர்கள் சத்தத்தை மீறி அவன் சத்தம் போட்டு கூப்பிட்டானா. ஆண்டவர் அவன் எதிர்பார்த்த நன்மை அவனுக்கு கொடுத்து அவனை ஆசீர்வதித்தார், அவனுக்கு உதவி செய்தார். சிறுமைப்பட்டவன், எளிமையானவன், மற்றவர்களால் ஒதுக்கப்பட்டவன், தள்ளப்பட்டவன், உதவியற்றவன், ஆண்டவர் உதவி செய்தார். உங்களுக்கும் செய்வார். இந்த காலை வேளையில் இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். அவர் ஒரு நாளும் ஒருபோதும் யாரையும் தள்ளிவிட மாட்டார். உங்கள் காரியங்களை அவருடைய பாதத்தில் வைத்து விடுங்கள். ஆண்டவரே, எனக்கு யாரும் இல்லை என்று சொல்லாதிருங்கள். எனக்கு நீர் இருக்கிறீர் ஆண்டவரே, என் வாழ்க்கையை பொறுப்பெடுத்திருக்கிறீர், என்னை நிச்சயம் உயர்த்துவீர், எனக்கு உதவி செய்வீர் என்று அவரிடத்தில் அறிக்கையிட்டு அவரை அண்டிக் கொள்ளுங்கள். உங்கள் விசுவாசம் நிச்சயமாக உங்களுக்கு வேண்டிய நன்மையான பலனை உங்களுக்கு கொடுக்கும். ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்து உங்களை விடுவிப்பார். செபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலும் உம்முடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்க உம்முடைய பிள்ளைகள் தங்களுக்கு உதவி செய்ய நீர் இருக்கிறீர் என்கிற நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு இந்த நாளை துவக்க உதவி செய்யும். உதவியற்ற சிறுமையானவனை விடுவிக்கிற தேவன் இந்த காலை வேளையில் அப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கிற எல்லாரையும் விடுவித்து உம் நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளும். இந்த நாள் ஒவ்வொருவருக்கும் சமாதானமாக இருக்கட்டும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, உதவியற்றவனுக்கும் உதவி செய்ய தேவன் இருக்கிறார். ஆமேன்.